ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இங்கே பின்னாடி ஒரு fridge வச்சுருக்கேன்ல, இந்த ஃப்ரிட்ஜில் என்ன திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். நான் fridge டூர் தான் இன்றைக்கி காமிக்கிறேன். வாங்க, என் ஃப்ரிட்ஜில் நான் என்னென்னலாம் குப்பை மாதிரி வச்சுருக்கேன்னா, நீட்டாக வச்சுருக்கேன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்ன வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். ஆக்சுவலி கொஞ்சம் க்ளோஸராக காமிச்சா தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, வாங்க பார்க்கலாம். நான் கொஞ்சம் கீழே குனிஞ்சு உட்காந்தாதான் இந்த ஃப்ரிட்ஜில் தெரியும், ஏன்னா க்ளோஸாக வச்சுருக்கேன் கேமராவில், அதனால் பார்க்கலாம். இங்கே வந்து மேலே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, இது வந்து மஷ்ரூம். என்னடா வித்தியாசமான கலரில் இருக்குன்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலி வாங்கி ஒன் வீக் ஆகுது. இதை நான் கொஞ்சம் செஞ்சுட்டு மீதி கொஞ்சம் வச்சுருக்கேன். இன்னொன்று இது வந்து ஆஃபரில் வாங்கினேன், அதனால் கொஞ்சம் கலர் அப்படி தான் இருக்கும். ஸோ பார்க்கலாம் அடுத்தது. நெக்ஸ்ட்டு இது வந்து வாட்டர் மெலன் இருக்கு இல்லையா, அதோட தோல், அதை மட்டும் சீவி வச்சுருக்கேன். ஆக்சுவலி இதை வச்சு கூட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பால். இது என்னடா இவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்க்காதீங்க. இது உள்ள வந்து ஒவ்வொரு லிட்டராக மூணு லிட்டர் பால் இருக்கும். இது வந்து நான் டேட் இதில் இருக்கும், அந்த டேட் வரையும் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் ரெண்டு பேக்கெட் பால் வாங்கி வச்சுருக்கேன். So first rack over. Next வாங்க என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். இது வந்து ம் பூசணிக்காய். இது வந்து நீர்க்காய். இந்த மாதிரி டயட் இருக்கவங்களாம் கண்டிப்பாக இதை நீங்கள் நிறைய எடுத்துப்பீங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ இதை சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகும். ப்ரோட்டீன் வந்து கொஞ்சம் சைடில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீர்க்காயை அதிகமாக எடுத்துக்கணும். நான் என் வந்து ரீசன்ட் டேஸாக வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லி வீடியோஸ் போட்டுட்டு இப்போ கொஞ்சம் பிரேக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் கண்டினியூ பண்ணுவேன் கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியாததுனால என்னால் ப நான் வந்து பிரேக் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பீர்க்கங்காய். இது வந்து கடைசல் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். இது ஒரே ஒரு பீர்க்கங்காய் தான். அப்புறம் வந்து இங்கே முருங்கைக்கீரையை வச்சுருக்கேன். இந்த முருங்கைக்கீரை வந்து நம்ம இந்தியாவில் இருக்கும் போதெல்லாம் இதோட அருமை தெரியாது, பக்கத்துலேயே தான் இருக்கும். அங்கே அதிகமாக சாப்பிட மாட்டோம். இங்கே வந்து தேடி தேடி போய் இதை வாங்குவோம். ஏன் அப்படின்னா இங்கே பாலக்கீரையை தவிர வேறு எந்த கீரையுமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஸோ இது நான் வாங்கியிருக்கேன்னா இது நான் ஒரு மூணு டைம் வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன் இந்த முருங்கைக்கீரையை. ஆனால் எந்த அளவுக்கு குவான்டிட்டி சேர்த்து செய்வேன்னு சார். ஆக்சுவலி இதில் அடை பண்ணுனா நல்லாயிருக்கும். ஸோ எனக்காவது ஒரு நாள் பண்ணணும், அதுக்காக இந்த கீரையை வச்சுருக்கேன். அடுத்தது வந்து ஆனியன் பாதி, டொமேட்டோ பாதி. ஏன் இதை கட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, இந்த ஆனியன் வந்து சி சாரி தக்காளி வந்து புளிக்குது. அதனால் நான் பாதி தக்காளி தான் போடுவேன் சமையலுக்கு. அதனால் பாதி கட் பண்ணி வச்சுட்டு மீதி ஆனியனும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் வந்து ஆனியன் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன மாதிரி வைக்காதீங்க, நான் தான் தப்பு பண்ணுறேன். ஆக்சுவலி வைக்கக்கூடாது. ஸோ நல்லதில்லை. நான் நான் வச்சுருக்கேன். ஆனால் அடுத்தது வந்து இது வந்து கறி லீவ்ஸ். நான் எப்போவுமே இந்த மாதிரி உருவி போட்டு அப்படி தான் வச்சுப்பேன், டப்பாவில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். நெக்ஸ்ட் வந்து இதோ இந்த பவுலில் வந்து உங்களுக்கு தெரியுதா, அந்த ரெட் கலர் பவுலில் அது பேர் என்ன, கோதுமை மாவு தோசை ஊற்றினேன். அது கொஞ்சம் மீதி மாவு இருக்குது, அதை காலி பண்ணணும், அதில் வச்சுருக்கேன். ஸோ தோசை என்னைக்காவது செய்யணும். நெக்ஸ்ட்டு வந்து எக்கு. இது வந்து நான் பசங்களுக்கு வந்து கொடுப்பேன். இதில் டேட் இருக்கும், ஆக்சுவலி ஒன் மந்த் வரையும் டேட் இருக்கும். நான் பசங்களுக்கு அப்பப்போ எக்கு வந்து கொடுப்பேன். இது வந்து பசங்களுக்காக மட்டும்தான், நாங்களாம் பெருசாக எக்கு சாப்பிட மாட்டோம், எப்பயாவது ரேர். ஸோ இதில் இதுதான் இருக்குது. பட் ப்ரோட்டீன் கண்டிப்பாக அடிக்கடி எடுத்துக்கணும். அடுத்தது வந்து இதில் நெக்ஸ்ட்டு ஒன் வந்து இந்த கார்னரில் என்ன இருக்குன்னு பாருங்க. இது வந்து குக்கும்பர், வெள்ளரிக்காய், ரெண்டு வெள்ளரிக்காய் அந்த மாதிரி வச்சுருக்கேன். ஆக்சுவலி வந்து நம்ம சாலடு அந்த மாதிரி சாப்பிடும்போது அதில் இதை கட் பண்ணி போட்டு சாப்பிட்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாவே இருக்கும். இன்னொன்று நெக்ஸ்ட்டு ஒன் வந்து புடலங்காய். இது ஏன்டா கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலி கவர் போட்டு இதை வந்து கட் கட்ட முடியல, அதனால் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஸ்டிக்கரோட தான் வரும், மேலே கட்டியே கொடுப்பாங்க. நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அப்போ தான் காயும் காயாமல் இருக்கும். அதனால் அடுத்து வந்து ப்ரொக்கோலி. இந்த ப்ரொக்கோலி எல்லாமே ஆஃபரில் தாங்க வாங்கினேன். ரெண்டு ப்ரொக்கோலி ஆக்சுவலி இருக்குது, இதை வேறு காலி பண்ணணும். வாங்கி ஒன் வீக் ஆக போகுது. ஸோ எப்போவுமே நான் வந்து ஆஃபர் பார்த்து வால்மார்ட்லலாம் வெஜிடபிள்ஸ் வாங்குவேன். இன்னொன்று இருக்கும், கொஞ்சம் சேல் ஆகாத வெஜிடபிள்ஸ் எல்லாம் தனியாக வைப்பாங்க. ஸோ அதில் நல்லதாக இருந்தால் நான் எடுத்துப்பேன், அதில் அந்த மாதிரியும் இருக்கும். அடுத்தது வந்து இதில் வந்து ரசம் வச்சுருக்கேன் இந்த மேல் பாத்திரத்தில். கீழே இதில் வந்து தயிர் கொஞ்சம் இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாம் காலி பண்ணணும். எப்பயுமே வந்து மீந்துடுச்சு அப்படின்னா அடுத்த நாள் நல்லா சூடு பண்ணி அதை வந்து சாப்பிட்டு காலி பண்ணிடணும். அடுத்து வந்து இது வந்து ஆப்பிள், ஆஃபரில் தான் இந்த ஆப்பிள் வாங்கினாங்க. இது வந்து சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஆஃபரில் நமக்கு த்ரீ டாலர் வந்து போயிடும், த்ரீ டாலர் நமக்கு சேவ் ஆகும். ஸோ அப்படி வந்தது தான் இந்த ஆப்பிள். இதுவும் வந்து ஆஃபர் பார்த்து வாங்கினது தான்.
இங்கே வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஒன்றுமே நம்ம சேவ் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம சிக்கனமாக இருந்தால் தான் நம்ம எதையா சேவ் பண்ணலாம். ஸோ சிக்கனம் தேவை இக்கணம். அதனால தான் வெஜிடபிள்ஸ் கூட பார்த்து பார்த்து தான் எல்லோரும் வாங்குவாங்க இங்கே. அடுத்தது வந்து நெக்ஸ்ட் இங்கே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, இங்கே வந்து சுண்டக்காய். ஆக்சுவலி இந்த சுண்டக்காய் வந்து சுகர் இருக்கவங்களாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து சுண்டக்காய் ரொம்பவே பிடிக்கும். என் மாமியார் வந்து சுண்டக்காய் குழம்பு வச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி அவங்க பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி எங்கள் மாமியார் வந்து சுண்டக்காய் குழம்பு வச்சா எனக்கு பிடிக்கும். அது ஒரு மாதிரி பருப்புலாம் அரைச்சி ஊற்றி நல்லா வைப்பாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவம் இருக்குது. அவங்க வந்து பொங்கல் செய்கிறது, ரசம் வைக்கிறது, அப்புறம் இந்த மாதிரி ஏதாவது அரைச்சி வச்ச குழம்பு வைக்கிறதுலாம் உண்மையாகவே அவங்க கீரை செய்கிறது அதெல்லாம் வந்து சூப்பராகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து நல்லா செஞ்சால் அதை நம்ம பாராட்டணும். அதனால் அவங்க செய்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கும். ஸோ அடுத்து வந்து இதான். அது மாதிரி நானும் அந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். என்ன வர்றது தான் வரும், நம்ம ட்ரை பண்ணதை நம்ம ஸ்டைலில் ட்ரை பண்ண வேண்டியதுதான். இதில் சுண்டக்காய் இருக்குது. அடுத்தது வந்து இது வந்து சௌ சௌ, ரெண்டு சௌ சௌ இருக்குது. ஏன் நான் வந்து இந்த மாதிரி நீர்க்காய்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக வாங்குறேன் அப்படின்னா, பசங்களுக்கு வந்து நான் மசிச்சு ஊட்டுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இப்போ தான் லைட்டாக வெஜிடபிள்ஸை வந்து அவங்களுக்கு வந்து ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக அவங்களுக்கு வெஜிடபிள்ஸ் நான் கொடுக்கணும்ல. ஃபஸ்ட்டு வந்து நீர்க்காயெல்லாம் மசிக்க ஈஸியாக இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி காயாக சூஸ் பண்ணி வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து இதில் என்ன இருக்குது அப்படின்னா பீன்ஸ் பீன்ஸ் வச்சுருக்கேன். அடுத்தது வந்து கேரட் இருக்குது. ஸோ கேரட், பீன்ஸ், சௌ சௌ, இந்த சுண்டக்காய், இதுதான் இப்போதைக்கு இங்கே இருக்க வெஜிடபிள்ஸ். ஸோ இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்து தக்காளி. தக்காளி வந்து இங்கே பக்கத்து சிட்டியில் வாங்கிட்டு வந்தது. அங்கே கொஞ்சம் ரேட் கம்மியாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் இருக்க சிட்டியில் இருக்க வெஜிடபிள்ஸ் விட அங்கே வந்து கொஞ்சம் ரேட் எல்லாமே கம்மி ப்ரைஸில் தாங்க இருக்கும். ஸோ அதனால் அங்கேயே இப்போ லாஸ்ட் டைம் போயிட்டு வந்தப்போ வாங்கிட்டு வந்துட்டோம். அடுத்தது வந்து இங்கே கீழேருந்து பார்த்துடலாம். இந்த கீழ் ரேக்கில் என்ன வச்சுருக்கேன் நான் காமிக்க. இந்த டோரில் என்ன இருக்குன்றதை இங்கேருந்தே நம்ம பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா எழுந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கேமராவில் கவர் ஆக மாட்டேங்குது. இது வந்து மில்க் பிக்சர். இந்த பிக்சரில் வந்துட்டு பால் வந்து இங்கே பாக்கெட்டில் இப்படி தான் இருக்கும். நான் வந்து தேவையான பாலை ஊற்றிட்டு இந்த மாதிரி கிளிப் போட்டு இதுக்குள்ளே தான் வச்சுப்பேன்.
அதில் டேட் இருக்கும். அந்த டேட்குள்ளே நம்ம அந்த மில்க்கை வந்து யூஸ் பண்ணிக்கணும். நான் வந்து தயிர் போடுறதுக்கு, டீ போடுறதுக்கு, பசங்களுக்கு தேவையான பால் எல்லாமே இதுதான் வச்சுப்பேன். முன்னாடியெல்லாம் வந்து ஃபேட் ரெடியூஸ்டு மில்க் தான் வாங்கிட்டு இருந்தேன். அப்போ தான் யோசித்தேன், நம்ம பசங்களுக்கு ஏற்கனவே ஃபேட் இருக்க மாட்டேங்குது, பையன் வந்து ஸோ இப்படி தான் இருப்பான், ஸோ அதனால் நான் ஃபேட் உள்ளதே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போலாம் ஃபேட் இருக்க மில்க்கு தான் வந்து வாங்குறது. அடுத்தது வந்து மல்லிப்பூ. நான் கூட தலையில் கொஞ்சம் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து இப்போ நான் பாப்பாவுக்காகவே வச்சுருக்கேன். பாப்பாவுக்காக அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தாங்க மல்லிப்பூ. அடுத்தது வந்து ரவா. இது வந்து கோதுமை ரவா. நான் வந்து பசங்களுக்கு இதில் தான் அடிக்கடி கிச்சடி மாதிரி பண்ணி கொடுப்பேன், உப்புமா மாதிரி பண்ணுவேன், அப்புறம் பொங்கல் கூட இதில் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா மேக்ஸிமம் நான் நைட் டைமில் இதை அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். எனக்கு வந்து நைட் டைமில் நாங்கள் சாப்பிட்றது வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி வேணுன்றதுக்காக அப்படி பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே என்ன இருக்குன்னு பாருங்க, லெமன். இது வந்து நான் என்னைக்காவது லெமன் ரைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வாங்கிட்டு வந்தேன். அடுத்தது வந்து பீட்ரூட், ரெண்டு பீட்ரூட் பெருசு பெருசாக இருக்குது. அடுத்தது வந்து இது வந்து போன வாரம் வாங்கிட்டு வந்த பழைய இஞ்சி. இன்னொன்று, இஞ்சி வந்து நான் எப்போவுமே ரேட் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாகவே வாங்கி வச்சுப்பேன். ஏன் அப்படின்னா அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம்லாம் வாங்க மாட்டேன், இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணிப்பேன். ஸோ ரேட் கம்மியாக இருந்ததுனால நான் இந்த இஞ்சி கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இது வந்து எனக்கு கண்டிப்பாக ரெண்டு வாரத்துக்கு மேலே வரும் அந்த இஞ்சி. நான் எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவேன். இங்கே சாப்பிட்றது நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் தான், பசங்க வந்து பெருசாக சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால் இது வந்து பச்சை மிளகா. இதில் வந்து காம்பு எடுக்காமல் இருக்குது. ஆக்சுவலி எடுக்கணும், எனக்கு டைம் கிடைக்கும் போது காம்பு எடுத்து வச்சுருவேன். அப்போ தான் காம்பு எடுத்து வச்சாதான் அது வந்து பச்சை மிளகா அழுகி போகாமல் நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் நமக்கு லைஃபும் கொடுக்கும் அது. நெக்ஸ்ட் ஒன் வந்து மின்ட்டு. கரெக்டாக ஒரு ஒரு கட்டில் இவ்வளோ தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஊரில் இதெல்லாம் வாங்கினா வெறும் பத்து ரூபாய்க்கே வாங்கிடலாம், பட் இங்கே அந்த மாதிரி வாங்க முடியாது. அடுத்தது வந்து இது வந்து கொரியாண்டர். இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. அதனால் கொரியாண்டர் வந்து நாங்கள் இப்போ ஷாப்பிங் பண்ணுறதுனால அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் இதில் இருக்குது. இன்னொன்று, இங்கே நான் ஒரு கத்து கொரியாண்டர் வாங்கினா எவ்வளவோ அதே ப்ரைஸ் தான் அதுவும். பட் வந்து இங்கே ரெண்டு கட்டு வாங்குற அளவுக்கு அங்கே ஒரு கட்டு கிடச்சிருக்கு. ஸோ எப்போவுமே வந்து அங்கே போகிறது லாபம் தான். ஆனால் எங்களுக்கு இங்கேருந்து ஒன் ஹவர் ட்ராவல் அங்கே அந்த சிட்டிக்கு. பட் அதுக்காக ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணிலாம் ஒவ்வொரு டைம் வாங்க முடியாது. ட்ராவல் பண்ணி போகிற இதுக்கு நம்ம இங்கேயும் வாங்கிடலாம். சான்ஸ் கிடைச்சா போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி வாங்கிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு, நமக்கு லாபமும் கூட. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இங்கே மேலே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா இது வந்து கருவாடு.
இது வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும் சாப்பிட்டாதான். அப்பப்போ ஒரு நாலு கருவாடு மட்டும் போட்டு ஏதாவது செஞ்சுக்க வேண்டியதான். அதான் கருவாடு. அடுத்து வந்து இது வந்து கெச்சப். இந்த கெச்சப் வந்து பாப்பாவுக்காக வாங்கினது. பாப்பா வந்து அப்பப்போ நக்கி நக்கி சாப்பிடுவாள். ஆக்சுவலி வந்து இதில் சுகர் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி கெச்சப் வாங்கி கெடுக்கக்கூடாது. இதை அவள் கண்ணில் காட்டவே மாட்டோம். எப்பயாவது வந்து வீட்டில் ஏதாவது பொட்டேட்டோ இது மாதிரி ஃப்ரை பண்ணால் அதை லைட்டாக தொட்டு சாப்பிட்றதுக்கு இதை வைப்போம். ஆதிரன் வந்து லைட்டாக தான் சாப்பிடுவான். இப்படி தொட்டுட்டு இப்படி சாப்பிடுவோம். ஆனால் ஆதினி வந்து விரல வச்சு இப்படி வச்சு இப்படி வைக்கிறோம். ஸோ அவள் தான் அதிகமாக சாப்பிட்றது. இங்கே இருக்கிறது எல்லாமே சாக்லேட்ஸ். சி ஆ கேமரா கொஞ்சம் க்ளோஸில் இருக்கும், நான் கொஞ்சம் குண்டாக தெரிகிறேன் இல்லை. இதில் எல்லாம் வந்து என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது எல்லாமே சாக்லேட்ஸுங்க. இந்த சாக்லேட் எல்லாம் வந்து நாங்கள் எதுவும் வாங்கலை. ஆக்சுவலி மேல் வீட்டில் வந்து ஹாலோவினுக்கு கொடுத்த சாக்லேட். இங்கே நானும் பெருசாக சாக்லேட் சாப்பிட மாட்டேன், பசங்களும் சாப்பிட மாட்டாங்க. சாக்லேட்ஸ் எல்லாம் அப்படியே தான் கிடக்கு, யாரும் சாக்லேட் சாப்பிடாதனால இது எல்லாமே அவங்க கொடுத்த சாக்லேட்ஸ் தான் ஆக்சுவலி. இதோ இந்த மாதிரி க்யூப் க்யூபாக இருக்குல்ல. ஆக்சுவலி இது என்ன சாக்லேட் அப்படின்னா ஸ்விஸ்ஸுங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க, சாக்லேட் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் தெரிஞ்சிருக்கும். இது வந்து Swiss chocolate. Actually taste wise நல்லா தான் இருக்கும். கோகோ லைட் யாருக்கெல்லாம் மில்க் ஃப்ளேவர் சாக்லேட்டில் பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
Hello, Prabha. Hi, how are you?
இது வந்து ட்விக்ஸு.
So thanks for the time.
Actually ஹஸ்பண்ட்க்கு வந்து கால் வந்துச்சு, அதான் பேசிகிட்டு இருக்காங்க.
Okay, so this project, as you said, right, the opening is for uh, the data migration conversion from E C C to S four.
okay, next மேலே என்ன இருக்குன்னா
So the currently they are trying for the retail domain, and they have some partial data already archived, and uh, they have more custom objects, and they are worried like how they are going to, you know, convert that.
இது வந்து நெயில் பாலிஷ் ஆதினிக்காக வாங்கினது. அடுத்து வந்து red colour nail polish, இதுவும் பாப்பாவுக்கு தான். பாப்பாவுக்கு வந்து இந்த cone போடுறது, nail polish வைக்கிறது,
So now they are searching for resources and they are looking for someone senior who has more experience in data migration.
nail polish வைக்கிறது, கோன் போடுறது இதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும்.
So you'll be having one more company in T C S with senior and uh, one with the customer.
இந்த டப்பாவில் என்ன வச்சுருக்கேன்னா புற ஊற்றுறதுக்காக தயிர் வச்சுருக்கேன்.
So you'll be having the more other than this, just for
எப்போவுமே நான் கொஞ்சம் வந்து ஸ்டாக் வச்சுக்கிட்டே இருப்பேன் தயிர் போடுறதுக்கு. ஏன்னா இங்கே முடிஞ்சு போச்சுன்னா யார்ட்டையும் போய் வாங்க முடியாது.
okay. So now you already said you work in data migration, right?
இதுவே நான் Last time வந்து மேலே ஓனர் வீட்டில் வாங்கின தயிர், அதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
So can you give me more insights on how are you going to approach it? So what are the issues and how you rectify?
so இதெல்லாம் தாங்க நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன்.
So like that.
ஏன் இடையில கால் பேசுகிறாரு, டிஸ்டர்ப் இருக்கு. இதெல்லாம் தான் நான் இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். உங்களுக்கு ஃப்ரிட்ஜுக்கு அவுட் சைட் நான் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். சாரி, கிரேட்டட் கோகனட் இது எல்லாமே. நம்ம எப்படி சொல்கிறது, அது என்னம்மா பண்ணுவோம், தேங்காய் துருகி வச்சுருப்போம்ல, அதுதான் இது எல்லாமே. ஃப்ரோசனில் வந்து துருக்கி வச்ச தேங்காய் தான் இதெல்லாம். இதில் வந்து என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, நம்ம முழு தேங்காய் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஸ்லைஸாக போட்டு இந்த பாக்ஸில் வச்சுருக்கேன்.
இதுதாங்க இதில் வச்சுருக்கேன். இதில் வேறு எதுவுமே என்கிட்ட இல்லை வைக்கிறதுக்கான திங்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த விண்டோ ஃபுல்லாக காலியாக தான் இருக்குது. இதில் ஒன்றுமே வைக்கல இந்த டோரில். அவ்வளோதாங்க. இதில் என்னோடய ஃப்ரிட்ஜுக்குள்ளே இந்த திங்ஸ் எல்லாம் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒன் என்ன ஒன்று நான் உங்களுக்கு ஸ்பெஷலாக காமிக்கணும். என்ன அப்படின்னா, இந்த ஃபோட்டோலாம் வந்து நான் எங்கே எடுத்தேன் அப்படின்னா, நான் வந்துட்டு டுவெண்ட்டி எயிட்டீனில் எங்கேயோ சும்மா கடைக்குள்ளே நம்ம பாட்டுக்கு சுற்றிட்டு இருப்போம்ல, அப்போ இந்த மாதிரி ஒரு பொம்மையை எடுத்து கொஞ்சிட்டு இருக்கும்போது அழகாக ஒரு கிளிக் எடுத்தாங்க. அப்போ அமைஞ்ச ஃபோட்டோ இது. ரொம்பவே சூப்பர், எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஃபோட்டோ இது. இது எல்லாம் எங்கேயோ வந்துட்டு நாங்கள் எங்கே போனோம், ஆக்சுவலி லேக் தாகோ, யூஎஸில் இருக்கும்போது லேக் தாகோ போனோம்னு நினைக்கிறேன். அங்கே வந்துட்டு இந்த பேராஷூட் ரைட் போனோம், பேராசைட். அப்போ அந்த ரைடு போனப்போ எடுத்த ஃபோட்டோ ஆக்சுவலி சூப்பராக எடுத்திருந்தாங்க. இதோட கிளிப்ஸ்லாம் நிறையவே இருந்துச்சு. மிஸ் பண்ணிடுச்சா மிஸ் பண்ணிட்டோமா என்னமான்னு தெரியல ஆக்சுவலி. அடுத்தது வந்து இதுவும் லேக் தாகோவில் எடுத்தது தான். இது வந்து எங்களோட செகண்ட் ஆனிவர்சரி பிக்சர். இது இவங்க ஃப்ரெண்டு எடுத்த ஃபோட்டோ தான். அழகாக வீட்டுக்கு அந்த பொக்கேயை வச்சு கவர் பண்ணி சூப்பராக எடுத்தாங்க. இது சூப்பராகவே இருந்துச்சு ஆக்சுவலி. அப்புறம் வந்துட்டு இதுதாங்க என்னோடய ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜ் டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோ பாருங்கள். இன்னும் ஒன்று, வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.
Okay, okay. Sorry to pause you here.